ஹலோ ஆல், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு ஒரு ஹியூஜ் ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதிலிருந்து நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, நம்ம ஓன் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி ஷேர் பண்ணும்போது நிறையா பேர் கேட்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி தான் இந்த வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள் இந்த வீடியோவை. சுவிட்ச் வேர்டு ஒரு ஒன் லைன் வேர்டு கூட இல்லை, இந்த வேர்டு வந்து நம்ம லைஃப்பை சேஞ்ச் பண்ணுமா அப்படிங்கிற டவுட் வந்து எனக்குமே ஸ்டார்டிங் இருந்தது. சரி சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம் தான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் அது சேஞ்ச் ஆகும்போது எனக்கு டிஃப்ரென்ஸ் தெரியல. ஒரு நாள் உக்காந்துட்டு இருக்கும்போது தான் யோசிச்சு பார்த்தேன், ஆமாம்ல இந்த விஷயத்தெல்லாம் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோமே அப்படிங்கிற ஒரு மைண்டே வந்தது. கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கு தான் மெயின் ரீசனே இந்த லாங் வீடியோ. சுவிட்ச் வேர்ட்ஸ்னால் நம்ம சின்ன வயசுலேருந்தே கேட்டிருந்துருப்போம், நம்ம புக்ஸில் படிச்சிருப்போம். புவியீர்ப்பு விதி, பிரபஞ்ச விதி, power of words, power of thoughts, அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம கேட்ட விஷயங்கள் தான். நம்ம நல்ல விஷயங்களையே நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக 100% வந்து நல்ல விஷயங்கள் அட்ராக்ட் ஆகும். இதே ப்ராப்ளத்தையே பற்றி நம்ம நினச்சிட்ருக்கும்போது அந்த ப்ராப்ளத்திலிருந்து வெளிவரதுக்கான சொல்யூஷன் வந்து கிடைக்காது. அந்த ப்ராப்ளமான விஷயங்களே நமக்கு வந்து அட்ராக்ட் ஆகும், மேக்னெட் மாதிரி. நம்ம என்ன அலைகளுக்கு வந்து ஆற்றல் வந்து அதிகம், அப்போ அந்த எண்ணங்களை வந்து எப்படி நமக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு டெக்னிக், ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் மாதிரி அந்த சுவிட்ச் வேர்ட்ஸ்ன்னு சொல்லலாம். நம்ம லைஃப்பில் வந்து நிறைய சேஞ்ச் ஆகும். நமக்கு வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, இல்லை லவ் பண்ணுறவங்க, இல்லை மணி ரிலேட்டடான ப்ராப்ளம், இதில் பணத்தடைகள் இருந்துகிட்ருக்கு, இல்லை வேலை கிடைக்கல, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து சுவிட்ச் வேர்ட்ஸ் வந்து இருக்குது. நான் ஃபர்ஸ்ட்டு சொல்ல ஆரம்பித்த சுவிட்ச் வேர்டு வந்து உல்ஃப் மேஜிக் பிகின் now. இந்த சுவிட்ச் வேர்டை வந்து 21 டைம்ஸ் சொன்னேன். நாள் போக போக அது அட்ராக்ட் ஆகி நான் நிறையா தடவை சொல்ல ஆரம்பித்தேன். அதனால என் லைஃப்பில் வந்து லைட்டாக டென்ஷன் ஆனாலே தலை ரொம்ப வலிக்கும். அதுவும் கண்ணுலேருந்து நம்ம பின்தலையிலேருந்து கழுத்து வரைக்கும் அந்த ஒன் சைடு மைக்ரைன் மாதிரி இருக்கும். இது உங்க ஃபீல் பண்ணவங்களுக்கு அதோட பெயின் வந்து எப்படி இருக்குன்னு தெரியும். அந்த மாதிரி என் லைஃப்பில் இருந்தது. இப்போ யாராவது சொன்னால் கூட சின்னதாக ஒரு டென்ஷன் ஆனேன்னா எனக்கு உடனே அந்த தலைவலி வந்துடும். மாத்திரை போட்டால் மட்டும்தான் சரியாகும். ஏன்னா நான் ரொம்ப ஓவர் திங்கிங்கான ஒரு ஆள், ரொம்ப திங்க் பண்ணுவேன், ஒரு விஷயத்த நிறையா தடவை யோசிப்பேன். அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு தலைவலியிலேருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம்.
மாத்திரை போட்டால் மட்டும்தான் ரெடியாகும். ஆனால் மாத்திரை போட்டதுக்கப்புறமா என்னாச்சுன்னா வயிற்றுல புண்ணு வர ஆரம்பிச்சிருச்சு. நிறையா நம்ம மாத்திரை எடுக்க எடுக்க வயிற்றுல புண்ணு வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறமா வாயிலையும் புண்ணு வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா நம்ம மைண்டை டைவெர்ட் பண்ணணும், கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கணும், ஏன்னா டென்ஷன் ஆகிறனால தான் இது வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த சுவிட்ச் வேர்டு வந்து நான் சொல்ல ஆரம்பித்தேன். என்னையவே அறியாமல் நான் ஒரு அமைதியாகவும் ஒரு மன அமைதின்னு சொல்லலாம். எதை பற்றியும் யோசிக்கிறது இப்போவும் தான் இருக்குது. ஆனால் அந்த மைக்ரேன்கிறதே என் லைஃப்பில் இல்லாமல் போயிடுச்சு. நான் அதை அப்போது ரியலைஸ் பண்ணலை. ரொம்ப நாள் கழித்து எனக்கு அந்த ப்ராப்ளம் இருந்ததே மறந்துட்டேன். ரொம்ப நாள் தலைவலியும் வரல, டேப்லெட்டும் நான் போடவே இல்லை. அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், அப்போ எவ்வளோ பெரிய மேஜிக் மாதிரி நமக்கு நடந்திருக்கு அப்படின்ட்டு. இது ஓப்பனாக நான் சொல்கிறேன், இது நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்லாம் எனக்கு தெரியல. ஆனால் 100% வந்து என் லைஃப்பில் வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அது நம்பிக்கையோடு சொல்லணும். ரொம்ப ஹாப்பியாக நம்ம இந்த யூனிவர்ஸ் கிட்ட கேட்கணும். நம்ம உல்ஃப் மேஜிக் பிகின் now. எனக்கு வந்து ஓநாய் வந்து எனக்கு மேஜிக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. எனக்கு கண்டிப்பாக எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிரும். 100% பிலீவ் பண்ணி நம்ம சொல்லும்போதே பாசிட்டிவ் வைப் தான் நமக்கு அட்ராக்ட் ஆகும். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் எப்போ நமக்கு ஆறுதலாக இருக்கும்னா, எல்லோரும் இருந்தும் நம்ம லோன்லியாக இருப்போம். கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் ஒரு தடவையாவது ஃபீல் பண்ணியிருப்போம். எல்லாருமே இருப்பாங்க, நம்மளை சுற்றி தான் இருப்பாங்க, ஹெல்ப் பண்ணுற நிலமையில தான் இருப்பாங்க. பட் யாருமே அதை பண்ண மாட்டாங்க. நம்ம உடஞ்சி போய் உக்காந்துருக்கும்போது எங்கேயாவது இருந்து நமக்கு ஆறுதல் கிடைக்காதான்னு நம்ம ஏங்கும்போது இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படலாம். ஏன்னா நான் அப்படி இருக்கும்போது தான் என் கண்ணில் பட்ட விஷயம் நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.